கோகுல் அக்ரிடெக்கில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் 13 HP tiller ஓகேங்களா. அரசு மானியம் வந்து பார்த்தீங்கன்னா 2,48,000 வருங்க சார். ஜென்ரல் ஃபுல் ப்ரைஸ் வந்து 2,48,000 வருங்க சார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மானியம் போக 1,28,000 வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாம் சார். இந்த வருஷம் வாரண்டியோட வருங்க சார். இது வந்து ஒரு 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700 ml வந்து டீசல் வந்து அடிக்குங்க சார். நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். சேடை ஓட்டலாம், புழுதி ஓட்டலாம், ஆல் பர்பஸ் மல்டி பர்பஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். மினி டிராக்டர் மாதிரி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் சார். நான் கிர்லோஸ்கர் T8 power வீடருங்க sir. Mini T8 power வீடருங்க sir. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9 HP support வருங்க சார். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ரீப்பர் அட்டாச் பண்ணி நெல் வயலில் வந்து நெல்லெல்லாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம் சார். மினி T5 sir. இதுவும் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது வந்து பெட்ரோல் இன்ஜின் சார். T15உம் T8உம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் இன்ஜினாக வருங்க சார். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம் சார். நாங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் கோகுல் அக்ரிடெக் அப்படின்ற கம்பெனி நிறுவனம் வந்து இயங்கிட்டு வருது. அது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸ்லேருந்து அவதனப்பட்டி கோவில் சிறுவர் பூங்கா அருகில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிர்லோஸ்கர் அப்படின்ற கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். பவர் டில்லர் T15 வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 HP T15 power டில்லரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து இப்போது அரசு மானியத்தில் வந்து போயிட்டுருக்குங்க சார். அரசு மானியம் வந்து பார்த்தீங்கன்னா 2,48,000 வருங்க சார். ஜென்ரல் ஃபுல் ப்ரைஸ் வந்து 2,48,000 வருங்க சார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மானியம் போக 1,28,000 வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாம் சார். இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜுவல் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க சார். 2 வருஷம் வாரண்டியோட வருங்க சார். இது வந்து ஒரு 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700 ml வந்து டீசல் வந்து அடிக்குங்க சார். நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். சேடை ஓட்டலாம், புழுதி ஓட்டலாம், ஆல் பர்பஸ் மல்டி பர்பஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். மினி டிராக்டர் மாதிரி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் சார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசு மானியத்தில் இப்போ போயிட்டு இருக்குங்க சார். அதாவது ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50% வந்து போயிட்டு இருக்குங்க சார். 1,28,000 மட்டும் கட்டினா போதுமானது. அதே எஸ்சி ஃபார்மராக இருந்தீங்கன்னா 80,000 கட்டினா போதுமானதுங்க சார். உங்களுக்கு வந்து ஃபுல் சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் தேவையில்லைங்க சார். 1,68,000 தான் சார் ஃபார்மரோட ரேட். எஸ்சியோட ஃபார்மருக்கு வந்து 1,68,000 ஃபுல் பேமெண்ட்டு. நீங்கள் 80,000 மட்டும் கட்டிட்டு நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாங்க சார்.
மேடம், இப்போ இந்த வண்டி வாங்கிக்கிறோம், சர்வீஸ்லாம் எப்படி மேடம்?
சர்வீஸ் வந்து நம்ம கம்பெனிலேயே ஆள் இருக்காங்க சார். நீங்கள் ஃபோன் பண்ணால் உங்களோட இடத்துக்கே வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க சார். மெக்கானிக் இருக்காங்க சார்.
2 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ்.
2 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க சார் நம்ம கம்பெனிலேருந்து.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 ஹவர் ஓட்டுனீங்கன்னா டீசல் வந்து வெறும் 700 ml மட்டும்தான் சார் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1 ஹவருக்கு வந்து அவ்வளோதான் சார் அடிக்கும். ப்ளஸ் வந்து எல்லா மல்டி பர்பஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். புழுதி ஓட்டுறதுலேருந்து சேடை போகிறதுலேருந்து முன்னாடி ரீப்பர் அட்டாச் பண்ணுறதுலேருந்து எல்லா மல்டி பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது 2 வருஷம் வாரண்டியோட கிடைச்சிரும். மானியத்தில் வந்து இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து நம்மளோட ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து வண்டியை வந்து நேரில் வந்து பார்க்கலாம் சார்.
இப்போ உங்கள் லொக்கேஷன் வந்தால் எப்படி மேடம் வரணும் கிருஷ்ணகிரி வந்தால்?
நம்ம கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸ் வந்து சேலம் பைபாஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா எம்ஜிஎம் லாட்ஜ் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க சார். அங்கே எம்ஜிஎம் லாட்ஜ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கோகுல் அக்ரிடெக் ஆஃபீஸ் வந்து இருக்குதுங்க சார். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் T8 power வீடருங்க சார். மினி T8 power வீடருங்க sir. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9 HP support வருங்க சார். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ரீப்பர் அட்டாச் பண்ணி நெல் வயலில் வந்து நெல்லெல்லாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம் சார். ப்ளஸ் வந்து இதில் வந்து எல்லா மல்டி பர்பஸும் இருக்குங்க சார். மஞ்சள், தென்னை, வாழை இதுலெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஓட்டிக்கலாம் சார். இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜர் போட்டு பின்னாடி வந்து பார் போட்டுக்கிற ரிஜர் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வருங்க சார். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,13,000 வருங்க சார். இது மானியம் போக நீங்கள் வந்து 56,000 மட்டும் கட்டினா போதுமானதுங்க சார். மானிய ரேட்டை வந்து 1,13,000 வந்து வருங்க சார். 56,000 மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாங்க சார்.
இந்த லோன் எங்களுக்கு யார் மூலமாக கிடைக்கும் madam?
Indian bank, Shriram finance வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். நீங்கள் எதில் அவைலபிள் வேணுமோ அதில் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார். விவசாய நண்பர்களுக்கு வந்து எந்த பேங்க்கில் வந்து லோன் வந்து அவைலபிள் இருக்கோ அதில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ அடுத்த மிஷின் என்ன மேடம்?
அடுத்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மினி T5 sir. இதுவும் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது வந்து பெட்ரோல் இன்ஜின் சார். T15உம் T8உம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் இன்ஜினாக வருங்க சார். இது பெட்ரோல் இன்ஜினாக வருங்க சார். நம்ம கோகுல் அக்ரிடெக்கில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் 13 HP tiller ஓகேங்களா. சிராஜ் வீராத் 13 HP tiller. இதோட மல்டி பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேடை புழுதி வந்து நீங்கள் வந்து இதில் தாராளமாக வந்து போட்டுக்கலாம் ஓகேங்களா. இதுவும் வந்து இப்போ மானியத்தில் வந்து போயிட்டு இருக்குங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 வருங்க சார். ஜென்ரல் ஃபார்மர் வந்து 1,12,500 ரூபாய் மட்டும் கட்டிட்டு நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே எஸ்சி ஃபார்மராக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 67,000 மட்டும் நீங்கள் கட்டிட்டு நீங்கள் வந்து இந்த 13 HP வந்து எடுத்துகிட்டு போகலாங்க சார். இதுக்கும் வந்து கேஜுவல் வந்து ஃப்ரீங்க சார். அதே மாதிரி தான் சேம் அப்படியே 2 வருஷம் வாரண்டியோட இது வந்து உங்களுக்கு வந்து 13 HP Siraj Virat வந்து கிடைக்கும் சார்.
இது வரைக்கும் நம்மளோட விவசாய இயந்திரங்களை பற்றி வந்து நாங்கள் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து இந்த மிஷினரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னாக்கா நம்மளோட கிருஷ்ணகிரி கோகுல் அக்ரிடெக் வந்து நம்பர் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அதை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கின்னு நம்மளோட ஆஃபீஸை வந்து நேரில் வந்து பார்த்து மிஷினரியெல்லாம் பார்த்து நீங்கள் தாராளமாக வந்து மானியத்தில் வந்து வாங்கிட்டு போகலாம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
நாகராஜன்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
வெண்ணம்பள்ளி.
பென்னம்பள்ளி.
பாளையப்பள்ளி பஞ்சாயத்து, வெண்ணம்பள்ளி.
என்ன பர்பஸ்க்காக என்ன வாங்க வந்திருக்கீங்க?
வண்டி டயர், பவர் டெய்லர்.
Power weeder.
ஆமாம்.
ஓகே, என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க?
விவசாயம் தான்.
ஆ ம் ம்
நெல், வாழை, தேங்காய் செடி எல்லாமே இருக்குது.
எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க நீங்கள்?
இருக்குது சார், இருக்குது.
ஓகே, சரி. இந்த கம்பெனி உங்களுக்கு யார் சொன்னா இங்கே போய் வாங்க சொல்லி?
இல்லை, பார்த்தோம். இது ஏற்கனவே நான் டிராக்டர் ஓட்டே இருக்கிறேன். அந்த இதில் வந்து இந்த வண்டி பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனால நான்
எப்படி கவர்மெண்ட் சப்சிடி மூலியம் வாங்குறீங்களா இல்லை நெட் கேஷ் கொடுத்து வாங்குறீங்களா?
இல்லை, கவர்மெண்ட் சப்சிடி
கவர்மெண்ட் சப்சிடி மூலியம் வாங்குறீங்க. சரி, இல்லை சர்வீஸாக சொல்லியிருக்காங்க, சர்வீஸ் வாரண்டியாக சொல்லியிருக்காங்களா மிஷினுக்கு?
சார்.
இந்த மிஷினை பொறுத்த சர்வீஸ் வாரண்டியாக சொல்லியிருக்காங்களா?
ஆ,
சொல்லியிருக்காங்களா? சரி சரி, ஓகே, நன்றி ஐயா.
சொல்லியிருக்கிறாங்க.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரியில் வந்து நான் அஜய் ஏஜென்சி சொல்லிட்டு அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன். இது 2016லேருந்து நம்ம கம்பெனிங்க ரன் பண்ணுறோம். அஜய் ஏஜென்சின்னு சொல்லிட்டு ரொட்டவேட்டர் சக்தின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணுறோம் சார். 36, 39, 42 blade, multi speed, regular speed எல்லாமே பண்ணித்தரோம். ஃபைனான்ஸ் வசதி செஞ்சு தரோம் சார். அரசு மானியம் பெற்று தரப்படும். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சு, பழைய ரொட்டவேட்டர் உங்களுக்கு இருந்தாக்கா அதை புதுப்பிச்சு கொடுத்துட்டு புதுசாக நல்ல விலைக்கு எடுத்து நாங்கள் நல்ல இது டிஸ்கவுண்ட் பண்ணித்தரோம். அதே புதுசாக இப்போ டிஸ்கவுண்ட் வந்துருக்குது, நல்ல விலையில் நாங்கள் பண்ணித்தரோம். சக்தி ரொட்டவேட்டர் 2 வருஷம் வாரண்டி பண்ணித்தரோம் சார். ரொட்டவேட்டர் வந்து 5 அடி கிடைக்குது சார். 5 அடியில் 36 இருக்குது. 5 அடி 5.5, 5 அடியில் வந்து 39, 36 ரெண்டு பிளேடு கிடைக்குது சார். ரெண்டு சைஸ் கிடைக்குது. அதே மாதிரி 42 பிளேடு இருக்குது சார். 6 அடி அது. இது 5 அடியில் ரெண்டு டைப் இருக்குது சார். 5 அடியில் வந்து 36 ஒன்று, 39 பிளேடு கிடைக்குது சார். அது ரெண்டுமே வெளிக்கத்தி நல்ல நல்ல ரிசல்ட்டு 2015லேருந்து கொடுத்துன்னு வரோம். அரசு மானியம் மெயினாக அரசு மானியம் நாங்கள் பண்ணித்தரோம் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஃபைனான்ஸ் எந்த பேங்க்கில் உங்களுக்கு லோன் வேணுமோ அது நாங்களே வாங்கி தரோம். நீங்கள் வெறும் ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்தா மட்டும் போதுமானது. மிச்சம் நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல்லு லோன் ஏற்பாடு பண்ணித்தரோம். அதே பழசு எக்ஸ்சேஞ்ச் எப்படி இருந்தாலும் நாங்கள் எடுத்து புதுசு நாங்கள் தந்துடுறோம் சார். உங்களோட நிறுவனம் கிருஷ்ணகிரி அஜய் ஏஜென்சியில் நம்ம சேலம் பைபாஸில் இருக்குது சார். நியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அவதானப்பட்டி கோயில் பக்கத்தில் சிறுவர் பூங்கா இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே அஜய் ஏஜென்சி சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது சார். அங்கே தான் நம்ம பண்ணுறோம் சார்.
தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
எது இருந்தாலும் எங்கள் வந்து எங்கள் பிரான்ச்சை தொடர்பு கொள்வோம் சார். நாங்கள் நம்பர் அதிலே கொடுத்துட்றோம். அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி கூப்பிட்டுக்கிறோம். இல்லை உங்களால் வர முடியாத பட்சத்தில் நாங்கள் வீட்டில் வந்து எக்ஸ்சேஞ்ச் என்னன்னு பார்த்துட்டு நாங்கள் அது என்ன நல்ல வேலைக்கு எடுத்துக்கிறோம் சார்.
நம்மக்கிட்ட விவசாய கருவிகள் மட்டும் இல்லைங்க சார், அதுக்கான ஸ்பேர்ஸும் வந்து நம்ம கடையில் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.